ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். தீபாவளி ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நம்ம எதை எடுத்தாலும் தொண்ணூத்தொம்பது ரூபா கலெக்ஷன்லாம் பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளிக்கு என்னென்ன புதுசாக தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்திங்களா, இந்த கண்டெய்னர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து ஃப்ளோரில் தான் வச்சுருக்காங்க. ஃபிஃப்த்து ஃப்ளோர்லேயும் இருக்குது, செவன்த் ஃப்ளோர்லேயும் இருக்குது, எல்லாமே கலந்தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து எல்லா பொருளையும் நான் ஒன்று சேர்த்து இந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த கண்டெய்னர் மூணு கண்டெய்னர் உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. மூணு கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா குட்டி இதுவும் இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் பாக்ஸில் உங்களுக்கு ஆறு பாக்ஸு செட்டோட தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் வேறு வேறு கலரில் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ப்ளூ கலர் இருக்குது, க்ரீன் கலரும் இருக்குது. இந்த பாக்ஸ் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா. ரெண்டு பாக்ஸ் தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து லன்ச் பாக்ஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஃபிஃப்த்து ஃப்ளோரில் இந்த தொட்டிக்குள்ளே இருக்க பொருள் எல்லாமே இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். இது வந்து பெரிய கண்டெய்னர், ரெண்டு பாக்ஸு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டு. இந்த கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்கா பாருங்கள். ரெண்டுமே உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. பெரிய கண்டெய்னர் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வரைக்கும் உங்களுக்கு வெயிட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிங்க் கலர் ரெண்டு கண்டெய்னரும் உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா காம்போ ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃபிஃப்த்து ஃப்ளோரில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா மூணு ட்ராயர் இருக்கிற மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மூணுமே செட்டோட உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அந்த டிசைன் நல்லா ஃப்ளோரல் டிசைன் கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருந்தது. இந்த ட்ராயர் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்த்து ஃப்ளோரில் தான் இருந்தது.
இந்த நவராத்திரி கொலு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே செவன்த் ஃப்ளோரில் வச்சுருந்தாங்க. நல்லா அழகாக உங்களுக்கு அலங்கரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். நவராத்திரி கொலு பொம்மை எல்லாமே சூப்பராக இருந்தது. இப்போ பார்க்குற இந்த பொருள் எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபா காம்போ பேக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன்த் ஃப்ளோரில் பார்த்துட்ருக்கோம். இந்த பாக்ஸ் எல்லாமே மூடியோட செட்டோடு கிடைக்கிது உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில். கீழே இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸு, உள்ளே வந்து சில்வர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்டு பெரிய பிளேட்டாக இருக்குது. இதோட ரேட் எல்லாமே ஒரே ரேட்டு தான். இதில் நல்லா பெரிய பவுல் டிசைன் எல்லாமே நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். இந்த பவுல் வந்து மூணு பவுல் செட்டோடு உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டு. பெரிய பவுல் ஒன்று, இதுலேயே உங்களுக்கு இந்த கரண்டியும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. நல்லா எவர் சில்வர் சொம்பு வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டு. கீழே இந்த பவுல் பார்த்திங்கன்னா நாலு பவுல் உங்களுக்கு செட்டோடு வருது தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டில். இது எல்லாமே லஞ்ச் பாக்ஸு, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டு தான். இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூடி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பார்த்திங்கன்னா. இந்த பாக்ஸோட ரேட்டு தொண்ணூத்தொம்பது. இந்த மேலே இருக்க சம்படம் எல்லாமே பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க.
இந்த பிளேட் எல்லாமே பெரிய பிளேட் ஒன்று, சின்ன பிளேட்டு ஒன்று. இதில் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பெரிய பிளேட்டு கொடுத்துருக்காங்க. இதில் மூணு குட்டி பவுல் கொடுத்துருக்காங்க, அழகாக இருந்தது. இது வந்து பெரிய பிளேட் ஒன்று, சின்ன பிளேட் ஒன்று, ரெண்டு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க.